ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரப்போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமான பலனை பெற்றுத்தரப்போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாவே அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அவருக்கு முருகப்பெருமானுக்கு பிடித்த தானியமான துவரம்பருப்பை பரப்பி அதன் மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதன் மேலே கொஞ்சம் நாணயங்கள் இருந்தது அப்படின்னா நாணயங்களை போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சுத்திரி போட்டி தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மாலை வேளையில் இந்த தீபத்தை தினமுமே போட்டுடுவாங்க. தினமும் போட முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையிலேயாவது அந்த முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த தீபத்தை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கட்டாயம் நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அவரோடு பலம் பெற்று சுக்கிரனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை வழங்கியிருக்காங்க. அதனால் நல்ல ஒரு செல்வ நிலை, பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை நோக்கி பயணிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக சென் தென்படுவீங்க. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு இடையூறாகவும் எதிராகவும் செயல்பட்டாங்களோ அவங்களாம் உங்களுக்கு வழிவிட்டு நிற்பாங்க. குடும்பத்தில் பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். பிள்ளைங்க மூலியமாக இருந்த பிரச்சனை அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கான அறிகுறியாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று செஞ்சிருக்கிறார். அவரோடு கூட தனஸ்தானம் வலுவடைந்திருக்கு.
அதனால் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி முதல் வக்கரகம் பெற்று இருக்கிறதுனால வருமானத்திற்கு எந்த ஒரு தடையோ தட்டுப்பாடோ ஏற்படாது. தசாபுத்தி ரொம்ப பலமாக இருந்தது அப்படின்னா எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். கடன் தொல்லை டக்குன்னு குறையும். கைமாறா வாங்கின பணத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடைச்சிடுவீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த மிதுனராசி என்பர்கள் இனி வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். உங்களுடைய பேருக்குன்னு தனி ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வீங்க. எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். ரொம்ப புண்ணிய தலங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மன நிம்மதியோடு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வருவீங்க. குடும்ப உறவுகளுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். பன்னிரெண்டுக்கு அதிபதி ஆறாம் இடத்திற்கு வரும்போது நல்ல சம்பவங்கள் நிறைய நடக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதோட கூட சித்தர் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும் இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தால் மேலே ஒரு நல்ல கம்பெனிலேருந்து நல்ல ஒரு வேலையில் அந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அல்லது நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அவங்ககிட்ட இருந்தாலும் அழைப்பு வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்தீங்க அல்லது அவங்க உங்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க, அந்த பிரச்சனை ரொம்ப நாளாக இழுபறியாகவே போயிட்டு இருந்திருக்கும். குறிப்பாக உங்களுடைய சகோதரர் உறவுகளுக்குள்ள இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயமா சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். திருமண வயதில் இருக்கிற மிதுனராசி என்பர்கள் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இது வரைக்கும் நீங்கள் முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க, ஆனால் அது வந்து தடையாகவே இருந்திருக்கும். ஓகே சொல்கிற மாதிரி இருந்திருக்கும், கடைசியில் வந்து தடையாக முடிஞ்சிருக்கும். அந்த தடை இனி படிப்படி குறைஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு விருச்சிக ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது நல்ல ஒரு யோகம்தான், நிறைந்த தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர். சில வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். பிரபலமானவங்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயும் சரி தொழிலையும் சரி சுபகாரியங்கள் நிறைய நட நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்லா திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்விக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். கலைத்துறையை சார்ந்த அன் அன்பர்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கணிசமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியால் ஏதாவது ஒரு பாராட்டோ அல்லது பதவி உயர்வோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்தோட நம்பிக்கையை சம்பாதிப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். நிறைய பேர் உங்ககிட்ட வந்து கலந்து ஆலோசிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய குடும்ப உறவுகளே உங்ககிட்ட கலந்து ஆலோசிக்காமல் தனிமைப்படுத்தப்பட்டிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கலைஞர்களும் நண்பர்களும் உங்ககிட்ட வந்து கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு செயல்படும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்க கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு, பெற்றோருடைய ஆதரவு, சக மாணவர்களுடைய ஆதரவெல்லாம் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மிதுன ராசி மாணவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வருமானம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சேமிப்பு படிப்படியாக உயரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப உறவுகளோடு இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போவீங்க. அதோடு கூட அவங்களும் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. யாரெல்லாம் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு வந்தீங்களோ அவங்களாம் வந்து உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, மூணு, எட்டு, ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதோட கூட இந்த மாதத்தில் நீங்கள் நாங்கள் சொன்ன பரிகாரங்களையும் மறக்காமல் செய்யுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அந்த கார்த்திகேயனுக்கு உகந்த மாதம். அதனால் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகேயனை போய் வழிபட முடியாதவங்க வீட்டு பூஜை அறையில் நாங்கள் சொன்ன மாதிரி கார்த்திகேயனுக்கு பிடித்த தானியமான துவரம் பருப்பை தூவி அதன் மேலே கொஞ்சம் காயின்ஸை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.